Hey guys, welcome to my channel. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது இருநூற்றி ஐம்பத்தி ஒன்று டேஷ் வேன் தான் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. வீட்டு பாவனைக்காக மட்டும் பயன்படுத்தப்பட்ட இந்த வேன் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் ஒரு இடத்துல விற்பனைக்காக நிற்கிது. அதோட அதிகமானவங்க கேட்டவங்க, ப்ரோ இருநூற்றி ஐம்பத்தொன்று டேஷ் இருந்தால் சொல்லுங்கள் ப்ரோ எடுக்கணும்னு சொல்லி கேட்டவங்க, அவங்களுக்காக தான் விலையும் குறைவான விலையெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. வீடியோ லாஸ்ட்டில் உங்களுக்கு விலை சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னோட சேனல் இப்போ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. இந்த வேனை பற்றி ஃபுல் வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட இருக்கிற வாகனங்களை விற்பனை செய்யணும், என்னுடைய யூடியூப் சேனலில் இல்லை என்னுடைய டிக்டாக் பேஜில் போட்டு விற்பனை செய்யணும்னு நினச்சிங்கன்னு சொன்னால் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் என்னோட நேரடியாக கதைக்கலாம். கதைச்சு உங்களோட வாகனங்களை என்னுடைய யூடியூப் சேனல் மூலமாக விற்பனை செய்யலாம். வாங்க இப்போ இந்த வேனை பற்றிய ஃபுல் வீடியோக்களை இப்போ நாங்கள் போகலாம். இது கரெக்டாக என்ன மாடல்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு லாங் மாடல் வெஹிக்கிள். இருநூற்றி ஐம்பத்தி ஒன்று Toyota Dolphin L H one one three. இதுதான் இதோட கரெக்டான model, L H one one three. அதுக்கு முன்னாடி இந்த வேன் எத்தனாம் ஆண்டு வந்தது, எத்தனாம் ஆண்டு ரெஜிஸ்டர் பண்ணு பார்த்தோம்னு சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு இது மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு ஃபஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் செய்யப்பட்டது. நைன்டீன் நைன்டி த்ரீ மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டு nineteen ninety eight first registration செய்யப்பட்டது. இதோட இன்ஜின் மாடல் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் three L engine model. Three L engine எல்லாமே அதிகமான ஆட்களுக்கு தெரியும். நல்லா நீண்ட காலம் பாவிக்கக்கூடியதான் ஒரு இன்ஜின் இந்த த்ரீ எல் இன்ஜினுங்கிறது. அப்புறம் இதில் என்னென்ன வசதிகள்னு பார்க்குறது அஞ்சு டோர் வசதி இதில் இருக்குது. டுவல் ஏசி வசதி இதில் இருக்குது. அதாவது முன்பக்கம் ஒரு முன்பக்கம் ஏசி நல்லா ஒர்க் பண்ணும், அதாவது இன்டீரியர் உள்ளே இருக்கிற ஏசியும் நல்லா ஒர்க் பண்ணும். அதோட டிவி மற்றும் டிவிடி வசதி இருக்குது. அப்புறம் பவர் ஷட்டர் மாடல் இதில் இருக்குது. அதை விட என்னென்று வீட்டு பாவனைக்காக மட்டுமே பயன்படுத்தப்பட்ட இந்த வேன் பார்த்தீங்கன்னு சொன்னால் விற்பனைக்காக நிற்கிது. கரெக்டான மாடல் பார்த்தோம்னு சொன்னால் Toyota Hiace Dolphin L H one one three அல்லது இருநூற்றி ஐம்பத்தி ஒன்று டேஷ் என்றும் இதை சொல்லுவாங்க. ஓகே கைஸ், நான் தொடக்கத்திலே சொன்னது போல தான் வீட்டு பாவனை வாகனங்களை வாங்குறதுக்கு எல்லாருமே மும்முரமாக நிற்கிறதுக்கு காரணம் அது ஒரு கை பாவனையாக இருக்கும். ஏன்னு சொன்னால் வர்த்தக நோக்கம்னு சொல்லும்போது கட்டாயம் அதுவும் வேணுமெண்டா வாங்கத்தானும் வர்த்தகத்தை நோக்கத்தை விட வீட்டு பாவனைக்காக வாங்குறதுக்கு காரணம் மெயினாகவே அதுதான் ரீசன். ஒரு கை பாவனை வர்த்தக நோக்கம்ங்கிறவங்க அதிகமான தூரமெல்லாம் ஓடி இருப்பாங்கன்றக்காகவே அந்த கிலோமீட்டர் அதிகம் ஓடிக்குமென்றக்காகவே வர்த்தக நோக்க வாகனங்கள் கூட வாங்குறதில்ல, வீட்டு பாவனை வாங்குறவங்க. ஓகே கைஸ், எல்லாமே பார்த்தாச்சு. இப்போ லாஸ்ட்டில் நம்ம பார்க்க போகிறது இந்த வேனுக்கு சொல்லப்பட்ட ப்ரைஸ் அப்படின்னு தான் சொல்ல போகிறேன். இது ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை. இந்த வேனுக்கு சொல்லப்பட்ட ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐம்பத்தி ஏழு லட்சத்தி ஐம்பதுனாயிரம், fifty seven lakhs fifty thousand, ஐம்பத்தேழு லட்சத்தி ஐம்பதுனாயிரம் இந்த வேனுக்கு சொல்லப்பட்ட price. This is not a fix price. இது ஃபிக்ஸ் ப்ரைஸ் என்று இல்லை. என்னுடைய வீடியோஸ் எல்லாருமே எல்லாத்துலேயும் நான் சொல்கிறது நம்ம ப்ரைஸை சொன்னுடைய ப்ரைஸ் என்ன ப்ரோ இவ்வளோ சொல்கிறீங்கன்னு இல்லாமல் ப்ரைஸ் கட்டாயம் குறைப்பாங்க. நீங்கள் அவங்களுக்கு கால் பண்ணி நான் சொன்ன விஷயத்தை விட அது குறைவாக இருந்ததுன்னு சொன்னால் நீங்கள் நேராக போய் கேட்டு நேராக போய் வாகனத்தை பார்த்து, இலங்கையில் ஹொரணையில் இந்த வாகனம் விற்பனைக்காக நிற்கிது, நேராக போய் பார்த்து உங்களுக்கு அதில் எதுவும் குறைகள் இருந்தால் அந்த குறையை நீங்கள் சுட்டி காட்டி கட்டாயம் நீங்கள் ப்ரைஸை குறைச்சி எடுக்கலாம். அதான் அவங்களும் சொன்னவங்க. நீங்கள் வந்து பாருங்கள், வந்து பார்த்து எதுவும் குறைகள் இருந்துன்னு சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸை குறைச்சி நீங்கள் எடுக்கலாம். அவங்க சொன்ன ப்ரைஸிலேருந்து கட்டாயம் கொஞ்சமாக குறைச்சி தருவாங்க. உண்மையாகவே இப்படி ஒரு வாகனம் இருநூற்றி ஐம்பத்தொன்று டேஷுங்கிறது நல்லா பாவனை நல்லா பாவிக்கக்கூடிய ஒரு வெஹிக்கிள் தான். உண்மையாக இப்படி ஒரு வாகனம் தேடி கொண்டிருக்கிறீங்க, இந்த வெஹிக்கிள் உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுறாங்களுக்கு நான் உடனடியாக நம்பர் தாரேன். அதை விட நீங்கள் என்னுடைய சேனல் மெம்பர், யூடியூப் சேனல் மெம்பராக இருந்தீங்கன்னு சொன்னால் இப்படியான வீடியோ, அதாவது இப்போ நீங்கள் பார்க்குறதுக்கு முதல் நாளே இந்த வேனை பற்றிய ஃபுல் டீட்டெயில் ஃபோட்டோஸ் எல்லாமே நான் மெம்பர்ஸுக்கு சென்ட் பண்ணிடுவேன். அப்போ யூடியூப்பில் வரதுக்கு முன்னாடி அவங்க டிரெக்டாகவே ஓனர்ஸ் மேலோட எடுத்து கதைக்கிற வசதி என்னுடைய சேனல் மெம்பர்ஸுக்கு மட்டும்தான் இருக்குது. அல்ல ஜஸ்ட் மெம்பர் இல்லாமல் நார்மலாக பார்க்குறவங்களுக்கு நார்மலாகவே நீங்கள் கேட்கும்போது நான் கமெண்டில் உங்களுக்கு ஓனர் நம்பர் நான் தருவேன். இந்த வேன் பிடிச்சிருக்குன்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள், நான் நம்பர் தரேன். என்னுடைய சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னு சொன்னால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அதோட உங்களோட வாகனங்கள் விற்பனை செய்ய நினச்சிங்கன்னு சொன்னால் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் பண்ணி என்னோட நீங்கள் நேரடியாக உங்களோட வாகனத்தை விற்று கொள்ளலாம்.